மச்சான் போலாம்டா.
டேய், என்ன மூஞ்செல்லாம் காயமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லடா,
டேய் கேக்குறேன்ல,
பக்கத்து ஏரியா பசங்க மேலே கை வச்சிட்டானுங்க, அதான். மச்சான் மச்சான் வேணாடா, பயமா இருக்குடா.
வா, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
இந்த பாரா, நேற்று அடி வாங்கின குழந்தை இன்னைக்கு ஒரு ஆள் இட்டுன்னு வந்து நிற்கிது. மச்சான் இன்னைக்கு நம்மளுக்கு செம்ம டைம் பாஸ் இருக்குடா. நான் சொல்லலாம், நேற்று உனக்கு குத்துது இன்னைக்கு இவருக்கும் கொடுக்கணுமா?
ஏய் அடிச்சிட்டான்டா.
என் நண்பன் மேல கை வச்சா கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? நான் இருக்கேன்டா.
மச்சான்
ம் டேய் என்னடா ஆச்சு?
பக்கத்து ஏரியா பசங்க மேலே கை வச்சிட்டாங்கடா.
மேல கை வச்சிட்டானுங்களா? வா.
டேய் அங்க உங்க அஞ்சாறு பேருக்கு மேல இருக்காங்கடா.
அஞ்சாறு பேருக்கு மேல இருக்காங்களா?
ஆமா.
சரி வா
டேய் இப்ப எங்கடா போற?
ஹாஸ்பிட்டலுக்கு. டேய் சைட் ஸ்டாண்ட் போட்டிருக்கு, நீ பாட்டுன்னு வண்டியில சாயிர.
எப்பா புது வண்டி வாங்கினாலும் தான் வாங்கின, அங்க தொடாத இங்க தொடாதுன்னு ஓவரா சீனா போடுற.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த பைக் உங்கள்தா?
ஆமா.
இந்த பைக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
if you don't mind, என்ன இந்த பைக்கில் ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போறீங்களா?
ம்
அட பாவிங்களா, இதுக்கு தான் இந்த மாதிரி பைக்லாம் வாங்குறீங்களாடா நீங்க?
மச்சான், ஒரு வழியா என்னோட ட்ரீம் பைக்கை நான் வாங்கிட்டேன்டா.
சூப்பர்ரா.
தேங்க்ஸ்டா.
மச்சான் உன் பைக்ல ஒரு ரவுண்ட் போலாமா?
அனு, சாப்பிட என்ன செஞ்சிருக்க?
இதோ வந்துட்டேங்க, இருங்க நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
பசிக்குது. ம் ஏ அனு, என்னடி இவ்வளோ சமைச்சு வச்சிருக்க?
புருஷனுக்கு சமைச்சு கொடுக்கறலாங்க எங்களுக்கு சந்தோஷமே இருக்கு.
அதுக்குன்ட்டு இவ்வளவாமா?
பேசாம சாப்பிடுங்க.
ஏய், ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணலையா?
இருங்க வரும்.
இதுக்கப்புறம் எப்படி வரும்?
போங்க போய் பாருங்க.
என்னையா
சார், மேடம் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
மேடம் ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்காங்களா?
தள்ளுங்க, நான் ஆர்டர் பண்ண சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி வந்துருச்சா?
சுட சுட உள்ளதான் மேடம் இருக்கு.
ஃபர்ஸ்ட் அதை கொடுங்க.
ஏ Anu.
Sir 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 பேமெண்ட்டு seven fifty.
என்னையா எவ்வளோ ஆச்சு? இந்தா. ஏய், எனக்கும் கொஞ்சம் வெயிடி. ஏன் இவ்வளோ கூச்சப்படுற? இது நம்ம வீடு மாதிரி.
ஷபா, யார் இந்த பொண்ணு?
அம்மா அம்மா, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்லம்மா ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ட்டு, அவதாம்மா இவ.
ஆண்டி.
உன் பேர் என்னம்மா?
மகா ஆண்டி.
பேருக்கு ஏத்த மாதிரியே பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன். கொடுத்து வச்சோண்டா நீ.
ஏய் ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, நான் இன்னொரு நாள் சொல்கிறேனே.
முடியாது முடியாது, இதைத்தான் நீ எல்லா நாளும் சொல்லிட்டு இருக்க. இன்னைக்கு கண்டிப்பா நம்ம லவ் மேட்டரை உங்க அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும்.
ஆ ஏய் சரி, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் உள்ளே போய் எங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு வரேன். மா, நான் ஒரு பொண்ணை
என்னடா, ஒரு பொண்ண லவ் பண்றியா?
லவ் பண்ணுறேம்மா.
நம்ம குடும்பத்துக்கு இந்த லவ் எல்லாம் தேவையா? அப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
அந்த பொண்ணு நம்ம வீட்டு ஆள்ல தாம்மா உக்காந்துட்டு இருக்கா.
ஹால்ல உட்காந்துட்டு இருக்காளா?
ஐயோ
அம்மா அம்மா ஆத்தா, ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத.
தெரியாம வந்துட்டோமோ?
அம்மா.
ஓடிட்டாளா? இதுக்கு தான் அப்பவே சொன்னேன். தள்ளி நில்றா.
இப்பதான் நம்ம ஊருக்கு வர உனக்கு டைம் கிடைச்சுதா?
ஆமாக்கா, எங்க வெளியூர் வேற, லீவே தரமாட்றாங்க. ஆமா, எங்க பையனை காணோம்?
டேய் தம்பி,
என்னம்மா?
யார் வந்திருக்காங்கன்னு பாத்தியா?
மாமா, எப்படி மாமா இருக்க?
நல்லா இருக்கேன்டா. மாமா உனக்காக வெளியூர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஐபோன் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ்.
மாமா எனக்கா?
உனக்கு தான்.
மாமா என்னால நம்பவே முடியல மாமா. மாமா thank you so much மாமா.
விடுக்கா, வளர்ற பையன். மாமா உனக்காக ஊர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்ன மாமா வாங்கிட்டு வந்திருக்க?
கண்ணை மூடு.
ம்
இப்போ கண்ணை தோற. இங்க பாரு, ஃபாரின் சாக்லேட்.
மச்சான், இந்த போட்டோல உன் ஷர்ட் செம்ம சூப்பரா இருக்குடா.
ம்,
எங்கடா வாங்கின?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண ஷர்ட்ரா சூப்பரா இல்லாம வேற எப்படி இருக்கும்?
சரி, நானும் இன்னைக்கு இதே ஷர்ட் ஆன்லைன்ல ஆர்டர் பண்றேன்.
ம், ஆமாப்பா, அவன் சொன்ன மாதிரி ஷர்ட் அழகா தான் இருக்கு.
இந்தா.
சோ மச்சான் போலாம்டா.
டேய், என்ன இந்த ட்ரெஸ் போட்டு வர?
வேற
நீ ஏதோ ஆன்லைன்ல ட்ரெஸ் வாங்கியிருக்க, அதை போட்டு வரேன்னு சொன்ன, இப்போ இதை போட்டு வர?
அது இப்போதைக்கு வேணாம்டா,
டேய், போய் போட்டு வாடா, நல்லா இருந்தா நானும் வாங்குவேன்ல.
இதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஆ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.